கன்னி ராசி அன்பர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இன்னமும் உங்களுடைய கணவர்களோ இல்லைன்னா உங்களுடைய பிள்ளைகளோ உங்களுடைய தந்தைகளோ குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருப்பாங்க. அதே மாதிரி குடிப்பழக்கத்தில் குடிச்சிட்டு அவங்க சாப்பிடும்போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ஒரு நேரத்தில் அவங்க குடிச்சுக்கிட்டோ இல்லைன்னா சாப்பிட்டு இருக்கும்போதோ தேவையில்லாத பிரச்சனைகள் அவங்க உடல் ரீதியாக ஏற்பட இந்த ஒரு நாளில் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எனவே அக்கறையின்றி இந்த ஒரு நாளில் இருந்தீர்கள் என்றால் நோயில் சிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. எனவே இதை நீங்கள் முன்கூட்டியே உணர்ந்து கொள்ளுங்கள். எனவே குடிக்கும் போதோ சாப்பிடும் போதோ மிகவும் பொறுமையாக இருக்க சொல்லுங்கள். குடிப்பழக்கத்திலிருந்து அவர்களை எப்படியாவது வெளியில் கொண்டு வந்தீர்கள் என்றால் உங்களுடைய குடும்பத்திற்கும் சரி உங்களுக்கும் அதிக அளவில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரைக்கும் குடிப்பழக்கத்தினால் எவ்வளவோ சண்டை சச்சரவுகள் உங்களுடைய குடும்பத்தில் இன்னை வரைக்கும் நடந்து கொண்டே தான் இருக்கும். அதற்குன்னு தீர்வுங்கிறது இன்னை வரைக்கும் கிடைத்திருக்கவே கிடைத்திருக்காது. எனவே நீங்கள் நினைத்தால் மட்டும்தான் அவர்களை குடிப்பழக்கத்திலிருந்து வெளிக்கொண்டு வர முடியும். இல்லை என்றால் அவர்கள் உயிர் போவதற்கு கூட வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எனவே இதை நீங்கள் உணர்ந்து இந்த ஒரு நாளில் நீங்கள் நடந்து கொண்டீர்கள் என்றால் கட்டாயம் உங்களுக்கு நன்மையானது நடக்கும். இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு உடல் நலத்துல சின்ன சின்ன பாதிப்புகள் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். அது உடல் ரீதியாக இருக்கலாம், மூட்டு வலிகளாக இருக்கலாம், இல்லைன்னா வண்டியில் செல்லும் பொழுதோ வாகனத்தில் செல்லும் பொழுதோ மிகவும் பொறுமையாக செல்லணும். ஏன்னா உடல் நலத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த ஒரு நாளில் தேவையில்லாத சில பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். நீங்கள் சரியாக சென்றாலும் எதுக்கு வர்றவங்களோ இல்லைன்னா நடந்து போய்கிட்டு இருந்தாலும் எதுக்கு வர்றவங்க ஒழுங்கா வர மாட்டாங்க. எனவே இந்த ஒரு நாளில் நீங்கள் மிகவும் கவனமாக உங்களுடைய உடல் நலத்தை பார்த்து கொள்வது என்பது உங்களுக்கு மிகவும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு நாளில் இருக்கவே இருக்காது. இதுக்கப்புறம் வருகின்ற நாட்களிலும் இருக்க வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கும். பணம் திடீர் செலவு எவ்வளவு வந்தாலும் சரி அதை உங்களால் ஈக்குவல் பண்ணிக்கிட முடியும். அப்படி ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நேரம் விளங்கும். அதே மாதிரி குடும்பமும் சரி, உங்களுடைய காதல் வாழ்க்கையும் சரி, திருமண வாழ்க்கையும் சரி, இந்த மூணுலேயுமே உங்களுக்கு சந்தோஷங்கிறது இருக்காது. அதுவும் குடிச்சிட்டு வந்து உங்களுடைய வீட்டில் சண்டை போடுறதா இருக்கட்டும், குடிச்சிட்டு உங்களுடைய மனைவிட்ட பேசுறதா இருக்கட்டும், அசிங்க அசிங்கமாக வீட்டில் திட்டுவதாக இருக்கட்டும் போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் ஏற்படும். இதனால் நீங்களும் பெரிய அளவில் வருத்தப்படுவீங்க. உங்கள் சுற்றி இருப்பவர்களும் உங்களை ஏளனமாக பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாள் இருக்கும். ஏன்டா நம்ம இந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்திற்கு நீங்களே போயிருவீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் ஏற்பட்டு போகிறது. எனவே இதனையும் நீங்கள் உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். எப்படி அவர்கள் தீய பழக்கத்திலிருந்து வெளிக்கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து இந்த ஒரு நாளில் நீங்கள் நடந்து கொண்டீர்கள் என்றால் அவங்களுடைய உடல் நலத்திற்கும் நல்லது, சுற்றி இருப்பவர்கள் சிந்தனைகளுக்கும் மிகவும் நல்லது.
உங்களுக்கு இந்த ஒரு நாளில் உங்களுடைய குழந்தைகளோ, உங்களுடைய குழந்தைகள் ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ அவர்களின் மூலம் பொருளாதார நன்மைகள் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் கிடைக்கும். அப்படி கிடைக்கிறதுனால நீங்கள் மிகவும் மனசளவில் சந்தோஷப்படுவீங்க. மற்றவங்க அனைவரிடமும் நீங்கள் கூறுவீங்க, என் பையனால் எனக்கு இவ்வளவு நன்மைகள் நடந்திருக்கு, என் குடும்பத்திற்கு அவ்வளவு சொத்து சுகம் சேர்ந்திருக்கு, அவன் இந்த வேலைக்கு போயிட்டான், கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி பொருளாதார ஏதாவது ஒரு செயல்கள் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் உங்களுடைய குழந்தைகள் மூலம் உங்களுக்கு நடக்கும். இதனால் மிகப்பெரிய அளவில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை காண்பீர்கள். இதனால் உங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியானது ஏற்படும். இதனால் உங்களது மனசு அவ்வளவு சந்தோஷப்படும். அப்படிப்பட்ட ஒரு நாளாக உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு இன்று அமைத்து கொடுப்பார்கள். இது உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் விரைப்பாக இருக்கவே கூடாது. உங்களுடைய குழந்தைகளிடம் சரி, உங்களுடைய மனைவியிடமும் எப்பொழுதுமே மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுறது, அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே கரடு முரடாக நடந்து கொள்ளவே கூடாது. முடிந்த அளவிற்கு அன்பாக இருக்கணும். உங்களுடைய மனைவியிடம் கூட நீங்கள் கரடு முரடாக இருந்துக்கலாம். ஆனால் உங்களுடைய குழந்தைகிட்ட நீங்கள் அன்பாக இருக்கணும். குழந்தைகிட்ட அன்பாக இருந்தால் தான் இறுதி காலத்தில் நம்மளும் அவங்க வந்து நம்மளை அன்பாக பார்த்துக்கிடுவாங்க. இல்லைன்னா இறுதி காலத்தில் அவங்களும் நம்ம பார்த்து கொள்ள மாதிரி தான் அவங்களும் நம்மளை பார்த்து கொள்வார்கள். எனவே இதனையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிடணும். கவனத்தில் வச்சு உங்களுடைய குழந்தைகிட்ட எப்படி நடக்கணுமோ அது சம்பந்தமாக நீங்கள் நடந்துக்கிடணும். முடிந்த அளவிற்கு எல்லாரிடமும் நீங்கள் முறைத்து கொண்டும் கரடு முரடாக இருப்பதை வந்து தவிர்த்து விட்டு முடிந்த அளவிற்கு அன்பாக இருங்கள். அது உங்களுக்கு அமைதியை கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய வீட்டிலும் அதிக அளவு அன்பையும் சரி மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சிங்கிறது இருக்கவே இருக்காது. அது உங்களுடைய மனைவியிடமோ இல்லைன்னா உங்களுடைய குழந்தைகளிடமோ கேட்டாம் என்றால் கட்டாயம் சொல்வார்கள். ஆனால் உங்களை பொறுத்தளவுக்கும் நம்ம பணம் சம்பாதிக்கும், அதை வீட்லேயும் கொடுக்கும், எல்லா செலவையும் நம்ம பார்த்துக்கிறோம். பார்த்துட்டு தான் நம்ம குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கும். இருந்தாலும் இந்த ஒரு செயலை நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் எவ்வளவுதான் பணத்தை கொடுத்தாலும் வீட்டில் நிம்மதி இல்லை அப்படின்னா அவங்க வந்து உங்களையே ஒரு ஏளனமாக பார்ப்பாங்க. ஏக்கு இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்க குடிச்சிட்டு வந்தால் நமக்கு பயமாக இருக்குது அப்படின்னு உங்கள்கிட்ட எதுவும் பேச மாட்டாங்க. எனவே இந்த ஒரு செயலை நீங்கள் விட்டு விடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. காதல் விவகாரத்தில் நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். ஆணோ பெண்ணோ ஒருவருக்கொருவர் தவறாக புரிந்து கொண்டு சந்தேகப்பட்டு இந்த ஒரு நாளில் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்கள் இருவருக்கும் இடையில் ஏற்படும். எனவே ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு அன்பு காட்டி இருந்தீங்கன்னா இந்த ஒரு நாளில் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். உங்கள் அன்புக்குரியவரிடம் உங்கள் காதலை பகிர்ந்தால் இன்று உங்கள் அவர் வந்து உங்களுக்கு வந்து தேவதையாக மாறுவாராம். நீங்கள் நினைத்து நீண்ட நாட்களாக பார்த்து கொண்டிருப்பீர்கள், இந்த நாட்களாக இவர்களை திருமணம் செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டிருந்திருப்பீர்கள். அவர்கள் அனைவரிடமும் இந்த ஒரு நாளில் சென்று அதனை தெரிவியுங்கள். கட்டாயம் அதனால் உங்களுக்கு நீங்கள் நினைத்த மாதிரி நினைத்த பதிலானது அவர்கள் மூலம் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கிடைக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும்.
உங்கள் வீட்டின் உறுப்பினர்களில் யாராவது இன்று உங்களுடன் நேரம் செலவிட பிடிவாதமாக இருப்பாங்க. அது சிறு குழந்தைகளாக இருக்கலாம், இல்லை பெரியவர்களாக இருக்கலாம், உங்களுக்கு பிடித்த பெண்ணோ ஆணோ, அத்தை பையனோ அத்தை மகளோ, யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த ஒரு நேரத்தில் உங்க கூட நேரத்தை வந்து செலவிடணும், அதுவும் அவங்க கூட பேசிகிட்டே இருக்கணும் அப்படின்னு அவங்க வந்து இந்த ஒரு நேரத்தில் நினைப்பாங்க. நினைத்து உங்களை வந்து விடவே மாட்டாங்க. எங்கே போனாலும் நானும் உங்கள் கூடவே வரேன், நான் உங்களை விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சில நேரத்தில் அன்பு டார்ச்சர் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு நடக்கும். இதை நினைத்து நீங்கள் பெருமைப்படுவீங்க. சார், நம்ம மேலே இப்படியும் ஒருத்தவங்க வந்து பாசமாக இருக்காங்க அப்படின்னு நீங்கள் உணரக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாள் வந்து இருக்கும். அவ்வளவு சந்தோஷம் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் உங்களுடைய வீட்டின் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு நீங்கள் தலையிடக்கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரிடமும் நீங்கள் நேரத்தை செலவிடணும். நேரத்தை செலவிட்டு போதுமான அளவுக்கு சந்தோஷமாக பேசணும். உங்களுடைய இருக்கிற கஷ்டங்கள் அனைத்தையுமே நீங்கள் கூறணும். இப்படி கூறிட்டீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவுக்கு நன்மைகள் வந்து நடக்கும். இந்த ஒரு நேரத்தில் உங்களின் நேரம் வந்து வீணாக்கப்படும். அதாவது உங்கள் பிடித்தவர் வந்து உங்கள் கூடவே இருக்காங்க அப்படின்ட்டு நீங்கள் உங்களுக்கு பிடித்த வேலையையும் தினசரி செய்கின்ற வேலையையும் உங்களால் செய்ய முடியலை அப்படின்னு உங்களுடைய நேரம் வந்து வீணாக்கப்படும். இதனால் குடும்ப உறுப்பினர்களுக்கான பிணக்குகளுக்கு பிறகு உங்கள் துணையின் அன்பான கவனிப்பு உங்களுக்கு வந்து ஆறுதல் வந்து அளிக்கப்படும். உங்களுடைய துணை வந்து நீண்ட நாட்களாக அவங்கள்ட்ட வந்து பேசணும், மனசு விட்டு பேசணும். இத்தனை நாட்கள் நம்ம பேசலை, இன்னைக்கு தான் என் கணவன் வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறம் நல்லா பேசுகிறான் அப்படின்னு கணவனும் மனைவி இருவரும் மாற்றி மாற்றி நினைத்துக்கிடுவீங்க. அப்படி இருவரும் நினைத்து இந்த ஒரு நேரத்தில் உங்கள் இருவருக்கும் இடையில் இருக்கின்ற அந்த அன்பை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் விலகும். இது உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் நடக்கும். மறக்காமல் இது அனைத்தும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் நடக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கமாண்ட் வாயிலாக தெரிவிக்க வேண்டும். அதேபோல் இந்த ஒரு நாளில் நீங்கள் பச்சை நிறத்தை உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. அதிர்ஷ்ட எண்ணாக 6ஆம் நம்பரை நீங்கள் இன்று பயன்படுத்தி வாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் செய்கின்ற வேலைகள் அனைத்திலும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். மறக்காமல் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த கன்னி ராசி நண்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்யுங்கள். அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து